Hi.
Hi.
Where?
இன்னைக்கு வந்து மதுரை வாயலில் இருக்கிற கனல் கண்ணன் ஸ்டண்ட் மாஸ்டர் தெரியுமா? அவங்க கட்டின சொடலமாடன் கோயில் ஒன்று இருக்குது. அந்த சொடலமாடன் கோயிலுக்கு தான் போக போகிறோம். வாங்க, கூகுள் போட்டுட்டு கோயிலுக்கு போயிடலாம். ஆனா இங்கெல்லாம் பாருமா. நிறுத்திட்டு போமா? இப்படி தெரிகிற காம்பவுண்ட் தான் அவ்வளோ. ஐயோ, இப்போ கோயில்கிட்ட வந்தாச்சு, சுடலைமாடன் கோயிலுக்கு. ஆனால் என்னாச்சு, கோயில் வந்து 8 o'clock தான் திறப்பாங்களாம். நாங்கள் வந்து 6:30க்கே இங்கே வந்துட்டோம். என்ன பண்ணுறதுன்னு தெரியல. சரி, இன்றைக்கி ஏதாவது ஒரு கோயிலுக்கு போகணும்ல அப்படின்னு சொல்லிட்டு இங்கே வெளியே நின்று சாமி கும்பிட்டுட்டு, சரி என்ன கோயிலுக்கு போகலான்னா, அப்புறம் என் பொண்ணு சொன்னாமா, வரும்போது பெருமாள் கோயிலில் தாண்டி பார்த்துட்டு நல்லா இருக்குன்னு வந்தோம் இல்லையா, அந்த கோயிலுக்கே போகலாம் அப்படின்னு சொன்னான். அதனால நீங்கள் முன்னாடி நாங்கள் வண்டியில் வரும்போது பார்த்துருப்பீங்க ஒரு பெருமாள் கோயில். இப்போ திரும்ப அதே கோயிலுக்குள்ளே போய் சாமி கும்பிட்டுட்டு சூப்பராக நல்லா தரிசனம் பண்ணியிருந்தோம். நேற்று வைகுண்ட ஏகாதசிக்கு கோயிலுக்கு போயிருந்தோம், அதுவும் ரொம்ப சிறப்பான தரிசனம். அப்புறம் இங்கே வந்துட்டு இந்த சாமியும் சூப்பராக தரிசனம் பண்ணிவிட்டு, நீங்கள் பெருமாளை நல்லா திருப்பதியில் இருக்க மாதிரி பார்க்கணுன்னா இந்த கோயில் வந்து ரொம்ப நல்லா இருந்தது. இந்த கோயிலும் மதுரவாயல் இந்த பக்கம் போகிற, அதாவது வளசரவாக்கத்துலேருந்து அந்த தேவிக்குப்பம் ரோட்டில் ஸ்ட்ரைட்டாக வந்தீங்கன்னா இந்த கோயில் இருக்குது. அப்புறம் பிரசாதம் கொடுத்தாங்க. இங்கே கையெல்லாம் இப்படி கோலம் போட்டு கலர் ஆயிடுச்சு பாருங்கள். பிரசாதம்னா ட்ரை ஃப்ரூட்டை துருவி கொடுக்குற மாதிரி கொடுக்குறாங்க, இந்த மாதிரி நறுக்கி கொடுக்குறாங்க. நல்ல ஒரு ஹெல்த்தியான பிரசாதம் இல்லை. சரி, அப்புறம் உள்ளே போயிட்டு சாமி தரிசனம் பண்ணிடலாங்க.